பச்சை வயல்களும் உயர்ந்த மரங்களும் சூழ்ந்த ஒரு அமைதியான கிராமம். அங்கே அர்ஜுன் வாழ்கிறான். ஒவ்வொரு மரத்துண்டையும் அன்போடும் பொறுமையோடும் செதுக்குகிறான். அதே கிராமத்தில் சமீர் வயல்களில் கடுமையாக உழைத்து அரிசி மூட்டைகள் நிறைந்த வண்டியுடன் பெருமையோடு வருகிறான். கிராம மக்கள் கைதட்டி பாராட்டுகிறார்கள். அர்ஜுன் தூரத்தில் நின்று பார்க்கிறான். சிரிப்போடு. மனத்தில் ஒரு கேள்வி: நான் போதுமானதை செய்கிறேனா? அதனால் அவன் அவசரப்படுகிறான். வேகம் அதிகமாகிறது. மரம் உடைகிறது. பாத்திரங்கள் பிளக்கின்றன. மனமும் சோர்கிறது. அப்போது ஒரு வயதான பயணி கிராமத்துக்கு வருகிறார். அவர் அர்ஜுனின் ஒரு பாத்திரத்தை பார்த்து சொல்கிறார்: வேகம் உலகத்தை நிரப்பும், பொறுமை அதை அழகாக்கும். அந்த இரவு நட்சத்திரங்கள் கீழ் அர்ஜுன் அமைதியை உணர்கிறான். அடுத்த நாள் அவன் மீண்டும் மெதுவாக வேலை செய்கிறான். அவன் தன் பாதையில் இருக்கிறான். அதுவே போதும்.
I hope you have enjoyed the video. For more videos, visit Little Story Lounge.